ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு பயனுள்ள வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இது நம்ம வீட்டில் பொங்கலுக்கு வாங்கி வேஸ்ட்டான கரும்பு. நான் இதில் ஒரு 3 டேஸுக்கு அப்புறம் அந்த கரும்பை குழந்தைகளுக்கு ஜூஸ் அடித்து கொடுக்கலன்னு கட் பண்ணி எடுத்தேன். கட் பண்ணால் உள்ளே ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி சாப்பிட்டு பார்த்தா புளிப்பாக இருந்து அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து garden பக்கெட்டில் போட்டு தண்ணீர் ஊற்றி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேருந்து உயிர் உரம் நமக்கு கிடைக்கும். எப்போதுமே நம்ம மீன் அமிலம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு நம்ம உரமாக மாற்றும் போது வெல்லம் தான் யூஸ் பண்ணுவோம். இந்த ஜூஸில் கரும்பு ஜூஸ்லேருந்து தான் வெல்லமும் தயாரிக்கிறாங்க. அதனால் நம்ம இதில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நான் வேஸ்ட்டான தயிர் இருந்தது அதையும் ஊற்றி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 3 டேஸுக்கு அப்புறம் பார்த்தா நிறைய மேலே நுண்ணுயிரிகள் ஃபார்ம் ஆயிருந்து, பயனுள்ள நுண்ணுயிரிகள். இது உரமாகவும் மாறி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் 5 டேஸ்க்கு அப்புறம் நிறைய தண்ணி கலந்து எல்லா செடிகளுக்கும் ஊற்றியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றி லாஸ்ட்டு நான் சாட்டர்டே ஊற்றினேன். மண்டேலேருந்து எனக்கு அந்த 1 வீக்காக லாஸ்ட் வீக் ஃபுல்லாக எனக்கு காய்கறிகளும் நிறையவே கிடச்சி. பெரிய குண்டு கத்திரிக்காய் எல்லாமே வீடியோ உங்களுக்கு போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பூக்களும் நிறைய பூக்கள் எனக்கு கிடச்சிருந்தது. ரோஸ் எல்லாம் பெருசு பெருசாக இருந்தது. இந்த பச்சை வரி கத்திரிக்காயெல்லாம் லாஸ்ட் இயரெல்லாம் எனக்கு காய்களே அதிகமாக கிடைக்காது. இது ஒரு செடியிலேருந்து எனக்கு 1/4 கிலோவுக்கு மேலே கத்திரிக்காய் கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மண்டே கோழி அவரை நிறையவே அறுவடை பண்ணேன், டியூஸ்டே அறுவடை பண்ணேன். நிறைய காய்கள் கிடைக்குது. இது ஊற்றின பிறகு நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி காஞ்சி போய் கரும்பு இருக்கும், அதை எடுத்து தூக்கி போடாமல் உங்களுக்கு பிளான்ட்டுக்கு ஒரு உரமாக ஆர்கானிக் ஃபெர்டிலைசராக மாற்றி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட பலன் உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பற்றிய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.